கரூரில் கூட்ட நெரிசல் நடந்த இடத்தை மக்கள் தற்போது பார்வையிட்டு வருகின்றனர். கள விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் தாயுமானவன். வணக்கம் தாயுமானவன், தற்போது நேற்று நடந்த இந்த துயர நிகழ்வு நடந்த பகுதிகளை மக்கள் ஆய்வு மேற்கொண்டு வராங்க, பார்த்துட்டு வராங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நாம் இப்போ கரூர் வேலுச்சாமிபுரம் பகுதியில் தான் நாம் இருக்கிறோம். நேற்றைய தினம் சரியாக இந்த நேரத்திற்கெல்லாம் Vijay எப்போது வருவார், Vijay நாம் எப்போது பார்க்க போகிறோம் என்ற ஒரு ஆவலில் ஏராளமான பொதுமக்கள் இந்த பகுதியில் கூடியிருந்த காட்சிகளை பார்க்க முடிந்தது. Vijay யை பொறுத்த மட்டில் நேற்று நள்ளிரவு 7:30 மணி அளவில் இந்த பகுதிக்கு வருகை தந்திருந்தார். Vijay அவர்கள் வருகை தந்த போதே Vijay யினுடைய வாகனம் இந்த பகுதியின் உள்ளே வர முடியாத ஒரு சூழல் ஏற்பட்ட நிலையில பலரும் திடீரென மயக்கமடைந்திருந்தாங்க. நீர்ச்சத்து குறைபாடு, ஆங்காங்கே தள்ளுமுள்ளு போன்ற காரணங்களால பலரும் அடுத்தடுத்து மயக்கமடைந்திருந்த ஒரு சூழல்ல தள்ளுமுள்ளு காரணமாக ஏராளமான நபர்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. மொத்தமாக இதுவரைக்கும் பார்த்தோம் என்றால் 40 நபர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த 40 நபர்கள் உயிரிழந்த பகுதியாக, முக்கிய பகுதியாக இருப்பது இந்த பகுதி தான். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இடங்களில் திரண்டிருந்த மக்கள் தான் பெருவாரியாக கூட்ட நெரிசலுக்கு ஆளாகி இருந்தாங்க. பலரும் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த காட்சிகளை பார்க்க முடிந்தது. தொடர்ந்து ஆம்புலன்ஸுகள் வரவழைக்கப்பட்டு பத்திரமாக ஒரு பக்கம் விபத்தில் சிக்கியவர்களை மீட்கக்கூடிய பணிகள் தொடங்கியிருந்தது. Vijay அவர்கள் பேச தொடங்கிய போதே ஆம்புலன்ஸ் உடைய வாகனம் ஒவ்வொன்றாக வருகை தந்த காட்சிகளெல்லாம் நாம் பார்த்திருந்தோம். பொதுமக்கள் பதற்றத்தோடு வெளியேறிய காட்சிகளையும் நாம் பார்த்திருந்தோம். இந்த ஒரு சூழலை தான் விபத்து நடைபெற்ற கோரமான துயரம் நடைபெற்ற இந்த சம்பவ இடத்துல தற்போதும் கூட பொதுமக்கள் விட்டு சென்ற செருப்பு குவியல்கள் என்பது ஆங்காங்கே குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். தொடர்ச்சியா பொதுமக்கள் இங்கே கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் இந்த விபத்து நடைபெற்ற பகுதிக்கு வருகை தந்த வண்ணம் இருக்கிறாங்க. இந்த விபத்து நடைபெற்ற பகுதியை நேரில் பார்வையிடுவதற்காக வருகை தந்திருப்பதை நம்மால் நேரடியாகவே பார்க்க முடிகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த பகுதியில் ஏராளமான பொதுமக்கள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கூட்ட நெரிசலில் சிக்கி பரிதாபகரமாக அருகில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைகளிலும் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த காட்சிகளை பார்த்திருந்தோம். 40 பேர் உயிரிழந்த கோர சம்பவம் கரூர் மாநகரில் நடந்திருக்கிறது. தற்போதும் கூட இந்த விபத்து நடைபெற்ற பகுதியில் காவல்துறையினர் தடுப்புகளை அமைத்து SOC என்று சொல்லக்கூடிய சீன் ஆஃப் கிரைம், அதாவது விபத்து நடைபெற்ற இடத்தை வேறு எந்த நபர்களும் உள்ளே நுழைய முடியாத வகையில் தடுப்புகளை அமைத்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. குறிப்பாக கூரைகளின் மீது ஏறி, அருகில் இருக்கக்கூடிய மாடிகளின் மீது ஏறி விஜயை அருகாமையில் பார்த்து விட வேண்டும் என்பதற்காக திரண்டிருந்த பொதுமக்கள், இளைஞர்கள் தட்டு தடுமாறி நடைபெற்ற அந்த தள்ளுமுள்ளுல குதித்து ஆங்காங்கே விபத்திற்கு ஆளான காட்சிகளை நேற்று நேரடியாகவே பார்த்திருந்தோம். அருகில் ஒரு கால்வாய் இருக்கிறது. கால்வாயிலெல்லாம் பொதுமக்கள் இங்கு கூடியிருந்த குடும்பத்தினர் ஆங்காங்கே விழுந்து கிடந்த காட்சிகளை பார்த்திருந்தோம். இதற்கு மத்தியில தான் தற்போது இந்த இடம் என்பது காவல்துறையினரால் கட்டுப்படுத்தப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்டு தொடர்ந்து தடுப்புகள் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழல்ல பொதுமக்கள் ஏராளமானோர் இங்கே கூடியிருக்கிறாங்க. பொதுமக்கள் சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கு நேரில் வருகை தந்து இந்த இடத்தை பார்வையிடுவதோடு மட்டுமல்லாமல் தங்களுடைய வருத்தத்தையும் பதிவு செய்யக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. பெண்மணி ஒருவருக்கார் கேள்வி முடிக்கலாம். அம்மா சொல்லுங்க, நேற்றைய தினம் இந்த விபத்தை பார்த்தீங்களா? இந்த பகுதியில் எப்பேற்பட்ட இந்த பகுதியில் வழக்கமாகவே ஏராளமான அரசியல் கட்சிகள் வந்து கூட்டம் கூடுவாங்கன்னு சொல்லுவாங்க. நேற்றைய தினம் தவெகவுடைய கூட்டம் எப்படியாக இருந்தது? உயிரிழப்பு இப்படி அதிகரிக்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்கம்மா?
உயிரிழப்புக்கு இடம் வந்து இப்போ பெரிய இடமா நமக்கு கொடுத்துருந்தாங்கன்னா கொஞ்சம் மக்கள் வந்து பரவாயில்ல. சந்து பொந்தெல்லாம் இங்கே இடம் இல்லை போகிறதுக்கு, சந்து அந்த இடத்துல இருக்கிறனால அவங்க வேற தப்பிச்சு போகிறதுக்கு இடம் இல்லை. ஒருத்த மேலே ஒருத்தர் இது பண்ணுறதுனால அந்த மாதிரி ஆயிருக்குங்க. இது வரைக்கும் இங்கே நடந்ததே இல்லை இப்படி. ஆனால் இப்போ நடந்தது ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
இந்த டைம்ல நான்
தண்ணி வசதி எதுவும் போலீஸ் பாதுகாப்பு எதுவுமே கிடையாதுங்க. இன்னைக்கு இவ்வளோ போலீஸ் வந்து இங்கே நின்றுட்டு இங்கே போங்க போங்கன்னு இப்போ எங்களை சொல்கிறாங்க. இங்கிட்டு வாமான்னு கூப்பிட்றாங்க. நேற்று வந்து அவங்கள வாங்கன்னு கூப்பிட்டுருக்கலாம்ல. இவ்வளோ கூட்டம் இருக்குது, ஏமா இவ்வளோ இங்கே இருக்கீங்க, எல்லாம் போங்கம்மா, பிள்ளைங்களா குழந்தைங்களா போங்கம்மா, இங்கே இருக்க வேணாம்னு. நேற்றுக்கு வந்து ஒரு 50 போலீஸ் எங்களை குமிச்சிருந்தாங்கன்னா, இன்னைக்கு தண்ணி வசதி எல்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த சம்பவம் இன்னைக்கு நடந்திருக்காதுங்க. கண்டிப்பா நடந்திருக்காது. போலீஸ் இன்னைக்கு வந்து இவ்வளோ போலீஸ் இங்க எதுக்கு இன்னைக்கு எதுக்கு இவ்வளோ போலீஸ் இங்க இருக்காங்க? ஏன் நேற்றுக்கு எங்க போனாங்க?
நீங்க எந்த பகுதியை சேர்ந்தவங்க? எதற்காக தற்போது இங்க கூடியிருக்கிறீங்க? என்ன காரணம்?
நாங்க வந்து பாக்குறதுக்காக வந்தோங்க. என் பையன் வந்தான் நேத்திக்கு. என் பையன் வந்து சொன்னான், எந்த ஒரு இது இல்லைம்மா, ஆம்புலன்ஸ் போனாலும் கூட்ட நெரிசல் ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருந்தான். ரெண்டாவது இங்க வந்து தண்ணி குடிக்காதனாலதான் எல்லாம் மயக்கம் போட்டு விழுந்தது. டயத்துக்கு போக முடியாத மயக்கம் போட்டு ஒரு டைமுக்குள்ள நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். அப்படி இங்க போகிறதுக்கே இடம் இல்லை. கரண்ட் வேற கட்டானா அவங்க என்ன பண்ணுவாங்க மக்கள்? ஒருத்த மேல ஒருத்தர் கீழே போய் விழுந்துட்டாலும் அவங்கள மீறி மிதிச்சுட்டு தான் போவாங்க. அவங்கவுங்க தப்பிக்கிறதான் பார்ப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப நடக்க தானே செய்யும். பெரிய கிரவுண்டாக கொடுத்துருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய 10,000 கூடுற இடத்துல வந்து ஒரு 50,000 பேர் நிற்கணும்னா எப்படி நிற்க முடியும்? அது வந்து யார் யோசிக்கணுமோ அவங்க தான் பார்த்து முடிவு கொடுத்துருக்கணும். இல்லாட்டி ஒன்று இதுக்கு இவங்களுக்கு வந்து வாய்ப்பே கொடுத்துருக்கூடாது, மீட்டிங்கே அரேஞ்ச் பண்ண கொடுத்துருக்கூடாது, இடத்த கொடுத்துருக்கூடாது.
ஐயா, நீங்க சொல்லுங்க, உங்க ஊர்ல இது போன்ற ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குது. நேற்றைய தினம் இந்த இடத்தை பார்த்தீங்களா? நேற்று இங்க இருந்தீங்களா? என்னையா சூழல் நேற்று?
அதாவது நேற்று மணி 11 மணி வந்து கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. சொன்ன டைம் வந்து ஃபஸ்ட்டு 12, ரெண்டாவது 3, அந்த ஆள் வந்தது நான் 6:30 மணிக்கு தாங்க வந்தாங்க. 6:30 மணிக்கு வரக்குள்ளே என்ன பண்ணிட்டாங்க, ஜனங்க கூட்டம் ஏற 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 இதில் ஃபுல்லாக அந்த பக்கம் எந்த பக்கம் கேப்பு கிடையாது. அவங்க அவங்க லாக் பண்ணிட்டாங்க, குடிக்க தண்ணி கிடையாது. இந்த கிரவுண்டுக்குள்ளே மட்டும் பாரு, இந்த கிரவுண்டுக்குள்ளே மட்டும் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர்த்துக்கு பக்கம் உள்ள இருந்தோம். இது என்ன பண்ணிட்டாங்க, வண்டி வந்தது கரெக்டாக 6:30 மணிக்கு வந்து வண்டி ஏறணும்னா அந்த ஜனங்க அப்படியே அணைச்சி எங்களை அப்படியே போட்டாங்க. என் செருப்பு நாங்கள் கிடக்கு பாருங்க.
இன்னைக்கு என்ன காரணத்துக்காக கூடியிருக்கீங்க? குறிப்பா நீங்க இந்த பகுதியை சேர்ந்தவர் தானா?
ஏங்க இது இன்னைக்கு மட்டும் இல்லை,
இதுக்கு முன்னாடி இது போன்ற சூழல்கள்லாம் இருந்ததா? வழக்கமா அரசியல் கட்சிகள் இங்கே தான் கூட்டம் கூடுவாங்கலாம் சொல்றாங்க.
இது வரைக்கும் அந்த மாதிரி நடந்தது இல்லைங்க. இது வரைக்கும் நடந்தது இல்லை. என் 52 வருஷம் எனக்கு வயசாகுதுங்க. இது வரைக்கும் என் சர்வீஸில் நான் பார்த்ததில்லை. அதே மாதிரி இந்த இடத்துல என் குழந்தை குட்டி கத்துன கத்து இன்னும் கிட்டத்தட்ட 10 வருஷம் நாள் என் காதில் ஒழிச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நைட்டு பூரா நான் விடிய தூங்கலை. இப்போ கூட நான் பார்க்க வந்திருக்கேனாக்க அந்த இடம் எப்படி இருக்குன்னு நான் பார்க்க வந்திருக்கிறேன். இதை வந்து என் வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவம். சுனாமி வந்துச்சு, ஒட்டுக்கா கொண்டு போயிடுச்சு. ஆனால் இந்த மாதிரி கஷ்டப்படுத்தி கொண்டு போகல. இது ரொம்ப கஷ்டங்க. இது எங்கேயும் இந்த மாதிரி நடக்கவே கூடாது. செஞ்சது இந்த
40 பேர் உயிரிழந்திருக்காங்க. 40 பேரோட உயிரிழப்புக்கும் இந்த ஒரு பிரதான இடம் தான் காரணம்னு நினைக்கிறீங்களா?
என்னைய பொறுத்தளவுக்கு இந்த இடம் தான் தெரியுது. இந்த ஒரு இடம் தான் காரணம். ஏன்னா தப்பு போக வழி இல்லை. பாருங்க, அந்த பசங்க மரத்தை பிடிச்சி ஏறி அந்த மரத்தை ஒடிச்சு தகத்து மேலே ஏறி தகத்துல இருந்து உளுந்து ரொம்ப ஏன்னா.
நீங்க சொல்லுங்க, எங்கிருந்து வந்திருக்கிறீங்க? குறிப்பா இந்த நேரத்துல இங்க கூடியிருக்கிறதுக்கான காரணம் என்ன?
எங்களுடைய அனுதாபத்துக்காக அங்கே வந்திருக்கிறோம். நாங்கள் கரூர் தான், உள்ளூர் தான். அளவுக்கு மீற பாதுகாப்பு சரியாக இல்லை. மெயின் காரணமே அதுதான். அதனுடைய மன உளைச்சல் அதிகம். அவ்வளோதான் சார்.
இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நேற்றைய தினம் இந்த இடத்திற்கு வருகை தர முடியாத சூழல்ல தொடர்ச்சியாக அந்த விபத்து நடைபெற்ற பகுதியை பார்க்க வேண்டும் என்பதற்காக இன்று மாலையிலும் வந்து கூடக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. காலை முதலே ஏராளமான பொதுமக்கள் தங்களுடைய உடைமைகளை பறிகொடுத்த சூழலை குறைந்தபட்சம் இந்த பகுதிக்கு வருகை தரக்கூடிய நிலையில இந்த உடைமைகளையாவது இருக்கிறதா என்று பார்த்துக் கொள்ளலாம் என்று இந்த பகுதிக்கு வந்திருந்தாங்க. தற்போது தொடர்ந்து பொதுமக்களுடைய வருகை என்பது இருந்து வருகிறது. குறிப்பாக ஒரு பைக் என்பது இருக்கிறது. இந்த பைக்கை பார்த்தோம் என்றால் இந்த 2 சக்கர வாகனம் நம்முடைய செய்தியாளர் வந்து வாகனத்தை நிறுத்தியிருந்தார். அவருடைய வாகனமும் இங்கே முழுமையாக இங்கே சேதாரமாகி இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த ஒரு பகுதி மட்டும்தான் பொதுமக்கள் ஏராளமானோர் தள்ளுமுள்ளு ஏற்பட்ட ஒரு சூழலை இங்கே கடைகள் உடைக்கப்பட்டிருக்கின்றன. கடைகளின் மீது இருந்த தகர சீட்டுகள் என்பது முழுமையாக உடைக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. காவல்துறை தரப்புல விபத்து நடைபெற்ற இடமாக இந்த இடத்தை சுட்டிக்காட்டி தற்போது வெளிநபர்கள் யாரும் உள்ளே நுழைய முடியாத அளவில் இங்கே பாதுகாப்பு வேலிகள் என்பது அமைக்கப்பட்டு தொடர்ந்து காவல்துறையினர் தற்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து கரூர் மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் ஒரு ஒருவராக இந்த பகுதிக்கு வருகை தந்து இந்த விபத்து நடைபெற்ற பகுதியை பார்வையிடுவதற்காக தற்போதும் வருகை தரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. சரியாக Vijay அவர்கள் நேற்றைய தினம் 7:30 மணிக்கு இந்த பகுதிக்கு வருகை தந்தார். Vijay வரும்போதே ஏராளமான மயக்கமற்றிருந்தாங்க. மயக்கமடைந்தோடு மட்டுமல்லாமல் அருகில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைகளிலும் அரசு மருத்துவமனைகளிலும் பாதிக்கப்பட்டவர்களை அழைத்துச் செல்வதற்காக ஆம்புலன்ஸ்கள் வந்த வண்ணம் இந்த காட்சிகளை நேரடியாக பார்க்க முடிந்தது. ஒரு துயரமான சம்பவம். 40 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. 100க்கும் மேற்பட்டோர் படுகாயங்களோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு நிலையில தான் கரூர் மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பி வருகிறது. குறிப்பாக காலையில் கடையடைப்பு போன்ற நிகழ்வுகள் நடைபெற்ற நிலையில் தற்போது மாலையில் கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. மக்கள், வெகுஜன மக்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பியிருக்கிறாங்க. ஆனால் விபத்து நடைபெற்ற வேலுச்சாமிபுரம் பகுதி மட்டும் இப்போதும் கூட ஒரு துயரமான ஒரு சூழலுக்கு மத்தியில் தான் காட்சிப்படுத்தப்பட்டிருப்பதை நம்மளால் பார்க்க முடிகிறது.
நன்றி தாயுமானவன் உங்களுடைய தகவல்களுக்கு. கரூரில் கூட்ட நெரிசல் நடந்த இடத்தை மக்கள் தற்போது பார்வையிட்டு வருகிறார்கள். கள விவரங்களை செய்தியாளர் வழங்க நாம் பார்த்தோம்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
பொருளாதார
பல ட்ரில்லியன்
ஆயுதங்களை கொள்முதல் செய்கிறது.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
இந்திய ராணுவம் கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது 60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
சில இடங்கள்ல
பாகிஸ்தான்லயே 4
பாராட்ட வேண்டாம், ஆனால் அதற்கு கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மதத்தால் இனத்தால் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ அந்த பிளவிற்குண்டான ஆயுதமாக இந்த மாநாட்டை அவர்கள் பயன்படுத்த நினைக்கின்றார்கள்.
அரசியலிலிருந்து சினிமா தனித்து இயங்க முடியாது.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.